om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு நினச்சி துடிப்போடு வேலை செய்கிற உனக்கு நிச்சயமாக பல தடைகள் வரத்தான் செய்யும். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும், எவ்வளவு தடங்கல்கள் நிகழ்ந்தாலும் அத்தனையும் சுறுசுறுப்போடு நீ எதிர்கொள்ள கற்றுக்கோ. ஏன்னா வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். வெற்றி பெற்றா அது சிரித்து சந்தோஷப்படுத்தும், அவ்வளவுதானே தவிர தோல்வி மட்டும்தான் உன்னை சிறப்பாக சிந்திக்க வச்சு வாழ வைக்கும். அதனால் என்ன நடந்தாலும் பயப்படாமல், பரபரப்பு கொள்ளாமல், பதட்டப்படாமல் சுறுசுறுப்பாக உனக்கான விஷயங்களை நடத்தி கொள்வதில் மட்டும் நீ கவனம் செலுத்து. வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்காகத்தானே தவிர புலம்புவதற்காக கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சும்மா புலம்பிக்கிட்டே இல்லாமல் தைரியமாக இரு. உன் மனசு உடையும்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே அதுக்காக கவலைகளில் மூழ்கி போயிடாதே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யதார்த்தமான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற உனக்கு துணையாக இந்த murugan நான் இருப்பேன். உன்னுடைய விருப்பமும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் நிச்சயமாக நல்லபடியாக நிறைவேறதான் போகுது. நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வரலையே நினச்சி ஏக்கம் கொள்ளாதே. அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். இப்போது கிடைக்காத விஷயங்களை நினச்சி இனிமே கிடைக்காமையே போயிருமோன்னு வருத்தப்படாம உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும்னு தைரியமாக இரு. என் மேல நீ நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து போகும்போது நீ சற்றும் எதிர்பாராத நேரத்துல பல ஆச்சரியங்கள் நடக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கைங்கிறது சில நேரம் நீ விரும்பினதை உனக்கு கொடுக்காது. அதுக்காக அது கடைசி வரைக்கும் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு தகுதியும் திறமையும் இல்லைன்னு நீ யோசிக்க கூடாது. நீ எதிர்பார்த்த விஷயங்களும் உன்னிடம் வந்து சேர்வதற்கான சிறப்பானதாக சரியானதாக இருக்கலாம் அல்லவா? உனக்கு எல்லா தகுதியும் திறமைகளும் இருந்தாலும் நீ எதிர்பார்க்கும் விஷயங்களுக்கு தகுதியற்ற காரணத்தால தான் அதை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கல. அதனால நீ எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒன்றை உனக்காக நான் தேர்ந்தெடுத்து உன் கைகளில் கொடுப்பேன்னு தைரியமாக இரு. யாராவது ஒருத்தர் உன்னால் முடியாதுன்னு சொன்னா உடனே அவங்க கிட்ட போய் என்னால் முடியும் நான் செய்கிறேன்னு சொல்லாத. அதுக்கு பதிலாக முடிச்சு காட்டிடு. வார்த்தைகளால் சொல்வதை விட வாழ்க்கையில செஞ்சு காட்டுறது தான் சிறப்பான செயலாக இருக்கும். ஒரு முறை நீ வார்த்தையில பேசாம வாழ்க்கையில செஞ்சு காட்டிட்டீன்னா அடுத்த முறை யாருமே உனக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டாங்க.
என்ன சோதனை வந்தாலும் எதை பார்த்தும் பயப்படாதே. உன்னை கருவாக இருக்கும்போதே காத்த இந்த முருகப்பெருமான் கண்ணிமை நொடி பொழுதில் கூட உன்னை விடாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கைங்கிறது என் பொறுப்பாக இருக்க போகுதே என் செல்வமே. வாழ்க்கையில வரக்கூடிய சில நல்ல மாற்றங்கள் உனக்கு ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா திடீர்னு என்ன நடந்தாலும் அதுக்கு நீ தயாராக இல்லாத காரணத்தால சில விஷயங்களை எதிர்கொள்ள தடுமாறுகிறாய். என்ன நடத்தினாலும் அதை உன் நன்மைக்காக தான் நான் நடத்துவேன்னு இன்னுமா உனக்கு புரியல? நீ கேட்ட எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்கிறேன். வாழ்க்கையில சில சில சிக்கல்களும் சிரமங்களும் இருந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள பழகு. உன் திட்டப்படி, நீ போட்ட திட்டப்படி எதுவும் நடக்காம போயிடுமோன்ற பயம் உனக்குள்ள வேணாம். என் திட்டப்படி அனைத்தையுமே நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில புத்தம் புதிய வழியில பயணம் செய்ய தயாராக இரு. யார் உன்னை என்ன வற்புறுத்தினாலும் நீ எதுக்காகவும் அடுத்தவங்க இஷ்டத்துக்கு ஆடாம உன் மனசுக்கு தோணுன விஷயங்களை மட்டும் உனக்கு பிடிச்சது போல செய்ய பழகு. எப்பவுமே உன் உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்து விடு என் செல்வமே. பல இரவுகள் நீ தூங்காமலேயே உன் உடம்பை கெடுத்துக்கிற. உறவுகள் செய்த துரோகத்தையும் அவங்க பேசின பேச்சுக்களையுமே யோசிச்சுக்கிட்டு கண்ணை மூடாமையே நீ இருந்தீனா, தூங்காமையே இருந்தீனா உன் உடல் தானே சோர்ந்து போகிறது. மற்றவங்க மனசாட்சியே இல்லாமல் ஆயிரம் வார்த்தைகளை பேசட்டும், நீ எதுக்காக அதை உன் மனசுல சுமந்துக்கிட்டு கஷ்டப்படுகிறாய்? எதுவாக இருந்தாலும் என் திருப்பாதத்தில் அதை சமர்ப்பிச்சுட்டு நீ கலங்காம தைரியமாக இருக்கணும். கஷ்டம்னு வரும்போது பயந்துக்கிட்டு கண்ணை மூடுனினா அந்த பயமே உன்னை கொன்றுவிடும். அதுக்கு பதிலாக என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு தைரியமாக கண்ணை திறந்து வச்சீனா அதை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான வழிகளை உன் கண்களில் நான் காட்டுவேன். இப்போதைக்கு உன் மனசு ஓரளவுக்கு பக்குவப்பட்ட நிலைமையில தான் இருக்கு. இந்த பக்குவப்பட்ட சூழ்நிலையில மற்றவங்க செய்த துன்பத்தையும் அவர்கள் உனக்கு செய்த கெடுதலையும் நினச்சி அவங்கள தண்டிக்காம கவனமாக அவர்களை விட்டு விலகி போக கற்றுக்கோ. அதுவே அவர்களுக்கு உரிய தண்டனையாக நிச்சயமாக இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்றதையும் செய்கிறதையும் பற்றி யோசிச்சு கவலைப்பட்டினா உன் ஆன்மா பலவீனம் அடையும் அல்லவா? எப்பவுமே உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நீ யோசிக்கணுமே தவிர மாயையான விஷயங்கள்ல மாட்டிக்கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நல்லதுன்னா அதை தொடர்ந்து செய், கெட்ட விஷயம்னா அதை கவனமாக ஒதுக்கி வச்சிடு. தேவையில்லாத எந்த மாயையும் உன்னை ஆட்கொள்ளக்கூடிய, தேவையில்லாமல் உன்னை கவரக்கூடிய எந்த கெட்ட விஷயங்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு நீதான் கவனமாய் அதை தவிர்க்க வேண்டும்.
அதை தவிர்த்துட்டினா அப்புறம் உன் வாழ்க்கைங்கிறது நிம்மதியாக இருக்கும் என் செல்வமே. பொறுமையாக இருந்தவர்கள் எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. நீயும் பொறுமையாக இருந்து உனக்கு கிடைப்பதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை அமைதியாக வாழ தயாராக இரு. இந்த உலகமும் அதில் இருக்க மனிதர்களும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ எப்போதும் நீயாக உண்மையை மட்டுமே பேசக்கூடிய, நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில இருந்த இருளெல்லாம் நீங்கி இப்போது ஒளி பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையின் இருளை ஒளி ஜெயிக்கப் போகுது என் செல்வமே. உன்னை சந்திப்பதற்காக உன்னை தேடி வந்த நானு எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு போக மாட்டேன். ஆரம்பம் முதல்ல கஷ்டமா இருந்தாலும் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது எல்லாமே உனக்கு சுலபமாக மாறும்படி நான் உன்னை வழி நடத்துவேன். இந்த murugan என்னை நீ மனசார நம்பினா போதும். மற்றவங்க உன்னை ஒதுக்கி வச்சாலும் நான் ஒருபோதும் உன்னை ஒதுக்க மாட்டேன். என் அன்பு பார்வையும் அருள் பார்வையும் கருணை பார்வையும் எப்போதுமே உன்னை நோக்கி தான் இருக்குதுன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. இரவெல்லாம் தூங்காம மனசு நொந்து போயிருக்கிற உன்னை புரிஞ்சுக்கிட்டு, உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு நல்லது சொல்வதற்காகவும் நல்லபடியாக ஆசீர்வதிச்சு உனக்கு அருளை கொடுப்பதற்காகவும் இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தேடி வந்திருக்கேன். எத்தனை தடைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையில ஜெயிச்சு நீ அதிர்ஷ்டசாலியாக வாழதான் போற. உன் அன்பை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் உன் கூட இருக்கிறத விட அவங்க உன் கூட இல்லாம இருக்கிறது தான் நல்லதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் ஒப்படைப்பேன். நீயும் தேவையில்லாமல் எதை நினைச்சாவது கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருக்காம நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துவேன்னு தைரியமாக இரு. உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி காப்பாற்ற நான் இருக்கும்போது தேவையற்ற மனப்பதட்டம் உனக்கு வேண்டாம். நம்பிக்கையோடு என்னை வழிபடுபவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். கூடிய சீக்கிரமே உன் கடன் பிரச்சனைகள்லேருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உனக்காக நான் எல்லாத்தையும் இழந்துட்டுருவேன்னு இழந்துட்டு உன் கூட வருவேன்னு சொல்லும் நண்பனை காட்டிலும் நீ எதை இழந்தாலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உனக்கு உதவியாக இருப்பேன்னு சொல்லும் நண்பர்களை ஒருபோதும் உன் வாழ்க்கையில விட்டு விலக வேண்டாம். ஏன்னா உனக்காக என்ன வேணாலும் செய்வேன்ற அந்த மனிதர் தான் நிச்சயமாக நல்லுள்ளம் கொண்டவராக, உனக்கான நல்லது செய்யக்கூடியவராக, உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருப்பவராக இருப்பார். இனிமே எந்த காரணம் கொண்டும் உன் மனசுல கெட்ட எண்ணமே வரக்கூடாது. உன் கூட இருந்து நானே உன்னை வழி நடத்தும் போது எந்த இடர்பாடுகளும் உன்னை வந்து நெருங்காதவாறு நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இரக்கப்படுறவங்க ஏமாந்து போவாங்களே தவிர ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாங்க. ஏமாத்துறவங்க ஜெயிப்பாங்களே தவிர கடைசி வரைக்கும் சாதிக்க முடியாது. முதல்ல உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. உன் கண்களில் இருந்து வந்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் எனக்கு அந்த காரணமானவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீ ஒருபோதும் கலங்காம தைரியமாக இரு. உன் வீட்டில் நான் இருக்கும்போது தேவையற்ற மனக்கலக்கம் வேண்டாம் என் செல்வமே. உன் புலம்பல்களையெல்லாம் நான் நிதானமாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். யார் எந்த திசையில் வந்து உனக்கு எதிராக என்ன வேலை செய்வாங்கன்னே தெரியாத அளவுக்கு பல பர பக்கங்களிலிருந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழும் உனக்கு எல்லா விதத்திலும் துணையாக நான் இருக்க போகிறேன். நீ என்ன கேட்டாலும் அதை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில் எல்லா காலகட்டத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நான் உன் கூடவே இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்பார்த்தவனே கிடைச்சிட்டா அதற்கான பலன் தெரியாது. ஆனால் பல போராட்டங்களுக்கு பிறகு, பல காத்திருப்புகளுக்கு பின்னர் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைச்சதுன்னா அதன் மதிப்பு வெகுவாக இருக்கும் அல்லவா? அப்படிதான் இத்தனை நாளாக நீ போராடி கேட்டதையும் நீ எதிர்பார்த்து கேட்டதையும் உன் கைகளில் வெற்றிகரமாக ஒப்படைக்க போறேன். நம்பிக்கையோட நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சீனா நீ மிகப்பெரிய வெற்றியை காண்பாய். நானும் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்திலிருந்து உனக்கு என்ன கிடைச்சதோ அது எல்லாமே உனக்கு சரியானது, சிறப்பானது தான். அதே போல நீ எதையெல்லாம் இழந்தியோ அது எல்லாமே உனக்கு தேவையற்றதுதான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. அதே நேரத்தில் உனக்கு ஒத்து வராதது, உன் வாழ்க்கைக்கு சரி வராதது எதுவுமே உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேராது. இன்னைக்கு நீ போகிற இடத்துக்கெல்லாம் உனக்கு முன்னால் நான் போய் நின்று நீ எதிர்பார்த்ததை நல்லபடியாக எந்த தங்குதடையும் இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போகிறேன். என் ஆசீர்வாதம் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு துணையாக இருக்க போகுது. நீ எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் தாமதமானதும் தள்ளி போனதும் முடிவுக்கு வந்து இனி ஒவ்வொரு விஷயத்தையும் உன் விருப்பம் போலவே நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உன் குழப்பங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க நான் வந்துட்டேன். இப்போதே உன் குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி உன் மனசுல நல்லது நினைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் நான் அருள் செய்ய போகிறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைய நான் முழுவதுமாக மாற்றி அமைப்பேன். இப்போது உன் நிலைமை எப்படி மாறும், எப்போது மாறும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரமே நல்ல நிலைமையை நானே கொடுக்க போறேன். உன்னை நோக்கி காரணமில்லாமல் உன்னை விட்டு விலகும் மனிதர்களை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். எதுவாக இருந்தாலும் உன்னை நோக்கி வந்தாலும் உன்னை விட்டு போனாலும் அது என்னுடைய கட்டளைப்படி தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. மற்றவங்களுக்காக நீ வேண்டுதல் வைக்கும் போதும் பிரார்த்தனை செய்யும் போதும் அது உன் விருப்பங்களை நிறைவேற்றுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு சரியாக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கிற தீமைகளை எல்லாம் விலக்கி வச்சுட்டு நன்மைகளை மட்டும் நல்லபடியாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துடுறேன். om muruga போற்றி போற்றி.